அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அழுக்கணி சித்தர் பாடலுங்க ஐயா. மூக்கால் அரும்பெடுத்து மூவிரண்டாய் தான் தூக்கி நாக்கால் வலைப்பரப்பி நார் சதுர வீடு கட்டி நாக்கால் வலைப்பரப்பி நார் சதுர வீட்டினுள்ளே மூக்காலை காணாமல் என் கண்ணம்மா முழுதும் தவிக்கிறண்டி. இதனோட
இப்போ உங்களுக்கெல்லாம் பாடம் கொடுக்குறேன். என்ன பாடம் கொடுக்குறேன்? மூக்கில் வர மூச்சுக்கு தான் பாடம் கொடுக்குறேன் இல்லை?
ஆமாம்.
ஆனால் இந்த பாடத்தை எது வரைக்கும் போடணும்னா 3 2 வீடு, மூலாதாரம், சூதிஸ்தானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, இந்த 6 வீட்டுக்கும் அந்த மூச்சு போகணும். அப்படி போனாக்கா அதுக்காக நான் காத்துங்கிறணும், இந்த 3 2 வீடு ஒன்றா ஆகிடும் அப்படின்ட்டு. அகார உகாரம் மகாரம் இந்த முப்பொருள் ஒன்றாகணும். ஒன்றா ஆச்சுன்னா தான் ஆன்மாவாயிடுவேன், இல்லைன்னா மனமாக இருப்பேன். இது மூணும் ஒன்று சேருமான்னு நான் காத்துன்னு இருந்தேன், ஆனால் சேரவே மாட்டேன், இவ்வளோ பாடுபட்டு கூடன்னு வருத்தப்படுறாரு. சொல்லு.
பேசும் எழுத்து பேசா எழுத்து என்னங்க?
பேசும் எழுத்துன்றது மூச்சுமா, பேசா எழுத்துன்றது வாசி.
ஐயா இது ஒரு பாடல். இது ஆனால் இறுதிச் சடங்குல போகிற பாடலுங்க ஐயா.
ஏம்மா?
இல்லை இல்லை, அது பாருங்க. மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க, பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க. இது வந்து ஆத்மாவுடைய பாடல் சொல்றாங்க ஐயா. இது ஏன் இறுதிச் சடங்குல போறாங்க? அந்த பாட்டு கேட்கக்குள்ள நம்மளுக்கு மனசு
எல்லாருக்கும் இறுதி சடங்கை செய்தே ஆகணும். நீ இருந்து உறவாட நீ இப்போ நீ உன் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் யாரோ நீ யாரோ திடீர்னு உன் வீட்டுக்கு வர ஒரு விருந்து வைக்கிறேன்.
ம் ம்
நீ ஏன் விருந்து வைக்கிற? ஏதோ பார்த்துட்டு பேசிட்டு அனுப்பிச்சிட்டு போகலாமே. எங்கேயோ இருந்து வந்தார், அவருக்கு ஒரு விருந்து வைக்கணும், அவர் மனசு சந்தோஷப்படுத்தணும். அது மாதிரி செத்த ஆன்மா சந்தோஷப்படணும்னு ஈமை கடன் செய்யணும், அந்த இறுதி சடங்குகள் செய்யணும், அதுக்காக செய்யப்படுறது.
அந்த போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்கன்னு சொல்றாங்க ஐயா.
ஆமாம், அது செய்த புண்ணியமெல்லாம் இறைவனை சேரட்டும்,
ம்
மீதியெல்லாம் மூச்சு காத்தோட கலந்து போச்சு.
ம்
அதனால தான் சொன்னோம், சாகா கால், போகா புனல், வேகா தலை அப்படின்னு.
ம்
சாகா கால்னா மூச்சு, காற்றுனா கால்.
ம்
அந்த காற்று செத்ததே கிடையாது. ஒரு மனிதன் உடம்புல விந்து இருக்குது, அந்த விந்து அவன் செத்தான்னா இன்னொரு உடலுக்கு போகாது.
ம்
அவனுடைய ஆன்மா மழையால் நனைக்க முடியாது, கத்தியால் வெட்ட முடியாது, வெயிலால் காய வைக்க முடியாது. அப்படிப்பட்ட பொருள் ஆன்மா. அது வந்து போகா புனல், அது வந்து எதுவும் அழியாத பொருள் அது. அதனால் சொன்னால் சாகா கால், போகா புனல், வேகா தலை அப்படின்னு சொன்னான்.
இறைவனை வழிபட்டால் அருளும் கிடைக்கும் பொருளும் கிடைக்குன்றாங்க ஐயா.
அருளும் பொருளும் ஒன்றா கிடைச்சதுன்னா இறைவனே கிடையாது. அது யாருன்னா எங்கள் சொந்தக்காரர் இருப்பார். ஏன்னா இறைவன் பொட்டி வச்சுன்னு காத்து நில்லை, நீ வாமா உனக்கு ஒரு பொட்டி கொடுக்குறேன்னுட்டு. இறைவனே நீ கற்பூரம் கொளுத்தியான்னு காத்து நிற்கிறாரு. அப்புறம் அவர் எங்கே உனக்கு பொருள் கிடைக்கிறது? அதனால தான் திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகு இல்லைன்னா. இறைவனுடைய அருள் பெறணும், பொருள் தேடக்கூடாது. பொருள் தேடினா அருள் கிடைக்காது, அருள் தேடினா பொருள் கிடைக்காது. எந்த சாமியாராவது பணக்காரனா இருந்துக்கிறேன்னா நல்ல ஞானிங்க. இப்போ இருக்கிற சாமியாரை கேட்கல நான். இப்போ இருக்கிற சாமியார்லாம் பில்கேட்ஸை விட பெரிய ஆளாகிறாங்க. ஆனால் நான் முன்ன இருந்த ஞானிகளை கேட்குறேன், எவனாவது துண்ண சோறுல பிச்சை எடுத்துக்கின்னு தான் அவன் துண்ணான். அவன் நினச்சானா எதை வேணாலும் சாதிக்க முடியும். ஆனால் செய்யலை. ஏன்னா எவன் ஒருத்தன் பொருளை தேடுறான்னா அவனுக்கு அருள் கிடைக்காது, எவன் ஒருத்தன் அருளை தேடுறான்னா அவனுக்கு பொருள் கிடைக்காது உலகத்தில். இதான் உலகமா?
பசுவின் பால் சைவமா அசைவமாங்க ஐயா?
பசுவின் பால் இல்லைன்னா பல குழந்தைங்க செத்து போயிடுமா? தாயினுடைய பால் அசைவுமா சைவமா?
சைவம். சைவம்.
அப்படி தாயினுடைய பால் சைவமாக இருக்கும்போது பசுவினுடைய பால் எப்படி அசைவமாகும்?
இல்லை, இப்போ ஆடு இருக்கு, அதனோட ரத்தம் நான்வெஜ் சொல்கிறாங்க.
தாயினுடைய பால் சைவம், பசுவினுடைய பாலும் சைவம்.
ம். சைவம்.
பசுவினுடைய ரத்தம் பசுவினுடைய சதை அது அசைவம்.
ம்.
அதனால தான் சொன்னான் இந்த டீக்காக்காரன் சொல்லுவானுங்க, ஏய் பொருளெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு திப்பி தாண்டா என்கிட்ட கொடுத்தீங்க. அம்மா மாட்டுக்கிட்ட பாலெல்லாம் நீ குடிச்சிட்டியான், வெறும் கறியை தான் கொடுத்தானா. ஏன் அம்மா கிட்ட கொடுத்தா பால் குடிச்சான், திப்பியெல்லாம் துண்டான்னு ஒரு கையை வெட்டி ஆக்கிவியா? இதெல்லாம் மொட்டுத்தனமான கேள்விகள், மொட்டுத்தனமான பதில்கள். அது மாதிரிலாம் பேசக்கூடாது. பக்குவம் தெரியணும் முதல்ல. பல பேருக்கு நீ சொல்கிறது புரியணும். பல பேர் மனசை மொட்டுத்தனமாக்கக்கூடாது, பல பேர் மனசை மென்மையாக்கணும். அதுதான் ஆன்மீகம்.
அழுகை பலவீனமா பலமா?
அழுகையே பலவீனம்தாம்மா. அழுகை எப்போ வரும்? நீ எப்பெல்லாம் பலவீனமாக வரியோ அப்பெல்லாம் அழுகை வரும். எப்பெல்லாம் நீ பலமாகறியோ அப்பெல்லாம் அழுகை நின்றுடும்.
நின்னுடும்.
அப்போ அழுகை ஒரு பலவீனம் தான்.
இந்த கோவில் கும்பாபிஷேகம் செய்யும்போது ஏங்க ஐயா கருடன் மேலே பறக்குது?
ஏமா?
கோவில் கும்பாபிஷேகம் செய்கிறாங்க இல்லைங்களா, இப்போ கருடன் மேலே பறக்குது.
ஆமாம். எந்த கோயில் நான் செய்து செய்து பார்த்தா ஒரு கருடம் கூட வரமாட்டேந்தம்மா.
இல்லை சொல்கிறாங்க.
சோறு வச்சு பழகிட்டா எல்லா கருடனும் வந்து சுத்தம், பழகலைன்னா வராது. இத்தனை கும்பாபிஷேகம் பண்ண ஒரு கருடனும் இங்கே வந்து சுற்றலை. அது சில காட்டு பகுதியில் அது சுத்தம். அது சுத்தத்தால் கோயில் கும்பாபிஷேகம் இருந்தாலும் சுற்றணும். ஒரு கூட்டம் கூடி ஒரு உணவு படைக்கும்போது அது பல ஜீவராசிகள் சுத்தத்தான் செய்யும். அதனால் கோயில் கும்பாபிஷேகமாச்சு சுத்தலைன்னா அந்த கோயில் இச்சு இல்லாமல்
ஐயா சொல்லுவாங்க, எங்கே போனாலும் அதுவாக மாறிடணும். நம்ம வீட்டில் நாம் எங்கே வேணால் போகலாம், எப்படி வேணால் போகலாம், எப்படி வேணால் இருக்கலாம், யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது நம்மளோட வீடு. நாம் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறோம்னா அந்த இடத்துக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அந்த இடத்துக்கான ஒழுங்கை கண்டிப்பாக நாம் கடைபிடிச்சு தான் ஆகணும். அதுதான் பக்குவம் உள்ளவங்க செய்யக்கூடிய செயல். என்னென்னா, ஐயா சொன்ன மாதிரி எந்த இடத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி நீ மாறிடணும். பெற்றவங்க கிட்ட போனால் பிள்ளையா மாறணும், பொண்டாட்டி கிட்ட போனால் புருஷனாக மாறணும், பிள்ளைங்க கிட்ட போனால் நல்லா அப்பனாக மாறணும். எங்கே எதுவாக போகணுமோ அதுவாக மாறணுவார். அந்த அதுவாக மாறுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுனா எதை சொல்கிறது, அக்ரிணை பொருள் மாதிரி இருக்கும். ஒரு மண் இருக்குது, அந்த மண்ணை எடுத்து எந்த பொருளும் செஞ்சிடவே முடியாது. ஏதாவது ஒரு பொருள் செய்யணும்னா அந்த மண்ணை தண்ணியை ஊற்றி பக்குவப்படுத்தி அடித்து உதச்சி மிதித்து அது ஒரு பக்குவம் வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு பொருள் எந்த பொருளை செய்யக்கூடிய நிலைக்கு அது வந்துடும். அந்த ஒரு பக்குவம் தான் அதுவாக மாறுறதுன்னு ஐயா சொன்ன விஷயம். அதுவாக மாறுறது என்னென்னா அந்த அளவுக்கு நமக்கு பக்குவம் வரணும். எங்கே எப்படி இருக்கணுன்ற அந்த தெளிவு நமக்கு இருந்துடுச்சுன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் சங்கடங்கள் வராது. ஏன்னா பெரும்பாலும் நமக்கு எங்கெல்லாம் சங்கடம் வரும் அப்படின்னா மூணு விஷயத்தில் சங்கடங்கள் வரும். ஆசை, பாசம், காமம். இந்த மூணும் வந்து நம்ம கூட பிறந்தவே வந்தது. அதை எப்பவுமே விட்டுட்டு நம்மளால் போகவே முடியாது. கடைசி வரைக்கும் நம்ம கூடவே வரும். இந்த மூணு பொருளை ரெண்டு பொருளை எப்படியாவது தொலைச்சிடலாம். ஆசையும் பாசத்தையும் எங்கேயாவது ஒரு இடத்துல, இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு பாசத்தை காட்டி வளர்க்குறோம். பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நாம் எப்பாடுபட்டாவது அவங்கள காப்பாற்றி கரை சேர்க்கணுமேனு போராடி பண்ணுறோம். எதுக்காக? அவங்க மேலே உள்ள அந்த பாசத்தினால. இந்த பாசத்தினால பண்ணுறோம். ஆனால் என்னைக்காவது அந்த பிள்ளைங்க அந்த நன்றி மறந்து நம்ம முன்னாடி நின்று நீ எனக்காக என்ன செஞ்சேன்னு கேட்கும்போது அன்றைக்கி அவங்க மேலே இப்போ நமக்கு பாசம் வருமா? பாசம் வராது. அப்போது எங்கேயோ ஒரு இடத்துல பாசமும் கட்டாயிடும். ஆசை வயசுல எல்லாத்தையும் அனுபவிக்கணுன்ற ஆசை வரும். அது இயற்கை, அதை யாரும் தப்புன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு ஆசைக்காக தான் நம்ம பிறந்தோம். நாம ஒன்றும் மகான் இல்லை, இறைவனால் அருளப்பட்டதில்லை. நம்ம ஒரு சராசரி மனுஷன். ரெண்டு பேரோட அம்மா அப்பாவோட ஆசைக்கு அன்புக்காக நம்ம பிறந்தவங்க. அப்போ நமக்கும் அந்த ஆசை இருக்கும். அப்போ ஒரு இளமையில் நமக்கு ஆசை இருக்கும், எல்லாத்தையும் அடையலான்னு. எது வரைக்கும்? ஐயா சொன்ன மாதிரி தான், பாக்கெட்டில் பணமும் உடம்புல பலமும் இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம், எல்லாத்தையும் சாதிக்கலான்னு வரும். இது ரெண்டும் ஒடுங்கும் போதே ஆசை வருமா?
யாராவது கூப்பிட்டா கூட எப்பா பட்டதே போதும், நான் இங்கேயே உக்காந்து நீ வேணா போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆசையும் ஒரு இடத்துல கட்டாயிடும். ஆனால் எவ்வளவுதான் வயசானாலும் முடியாத காலம் வந்தால் கூட நம்மளை விட்டு போகாத ஒரு பொருள் என்னன்னா அது பேர் காமம். ஏன் சாமி அது மட்டும் போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால், அந்த காமம்ன்றது ஒரு பெண்ணுக்குள்ள சுரோனிதமாகவும் ஒரு ஆணுக்குள்ள விந்துவாகவும் நமக்குள்ளே ஊறி இருக்குது. அதே இப்போ நாம் பண்ணக்கூடிய பாடம் நல்லா பண்ணுறோம் சாமி, நல்லா பண்ணின்னு இருக்கும்போது சில நேரத்தில் எண்ணங்கள் எல்லாம் இது வரைக்கும் நான் எதெல்லாம் நினைக்கக்கூடாதோ அந்த எண்ணங்கள்லாம் எனக்கு ரிப்பீட் ஆகுது சாமி, இது ஏன் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஏரி இருக்குது, ஒரு குளம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதில் காற்று இல்லை, ஒன்றும் இல்லை, நிசப்தமாக இருக்குது. நிசப்தமாக இருக்கும்போது அதில் எந்த விதமான அடையாளம் இல்லாமல் அப்படியே தெளிவாக இருக்கும். நம்ம போகிறோம், நம்ம போய் என்ன பண்ணோம், முதல் முதல்ல ஒரு கல் எடுத்து போனால் சும்மா இருக்க மாட்டோம், அழகாக இருக்குதே பார்த்து ரசிக்காமல் அதில் ஒரு கல் எடுத்து போடுவோம். கல் எடுத்து போட்ட உடனே என்ன ஆகும், அலை அலையா அது வரைக்கும் அமைதியாக இருந்த அந்த ஆறோ இல்லை ஒரு குளமோ ஏரியோ ஒரு அலை கிளம்பும். நம்ம கல்லை போட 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 அந்த அலைகளும் எலும்பின்னு போயிட்டே இருக்கும். ஆக இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம பண்ணக்கூடிய சில பாடங்கள் நம்மளுடைய மூலாதாரத்துக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த விந்து பையிலையும் போய் எதிரொலிக்கும். இந்த காற்று அங்கே போய் எதிரொலிக்கும் போது, அங்கே சலனத்தை உண்டு பண்ணும்போது, இந்த குளத்துல கல் போட்டால் எப்படி அலையெல்லாம் எழும்புதோ அந்த மாதிரி இந்த விந்து பையில் அடிக்கக்கூடிய அந்த காத்தினாலையும் இது வரைக்கும் நமக்கு வராத அல்லது நாம் வரவே கூடாதுன்னு நினைச்ச அந்த காம சிந்தனைகள் எல்லாம் நமக்கு மேலோங்கி வரும். பாடம் பண்ணும்போது ஏன் வருதுன்ற கேள்விக்கு நாம் பண்ணக்கூடிய பாடத்தினால தான் அது வருது. ஏன் சாமி வரணும்? அதெல்லாம் வந்து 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 வெளியேறினால் மட்டும்தான் உள்ள அந்த காமம்ன்ற சிந்தனையே அரும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம கடந்து போகணும்னா உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே போகணும். வெளியே போகிறதுக்கு ஒரு வழி தான் இந்த பாடம். அப்போ இந்த பாடம் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் இந்த தெளிவோடு தான் பாடம் பண்ணணும். இது வருதுன்னா இந்த பாடங்கள் பண்ணால் அதுதான் குரு சம்பாஷணை வேணுன்றது. குருவோட தொடர்பு கொண்டு சாமி இந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் அதை விளக்கம் கேட்கும்போது அதுக்கான விளக்கத்தை அவங்க சொல்லும்போது நமக்கு அது புரிஞ்சிடும். இது எப்படி சாமி கேட்கறது, இது கூச்சமா இல்லையா? குருவுக்கும் சீடனுக்கும் கூச்சம்ன்றது இருக்கக்கூடாது. நாம் இப்போ ஞாத்திகமான கிளாஸ் எடுக்கிறோம், நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. எதுக்காக நம்ம கிளாஸ் எடுக்கிறோம்னா, பௌர்ணமி நாட்களில் நம்மக்கிட்ட டைரெக்டாக வந்து சந்தேகங்களை அவங்களால கேட்க முடியல. அப்போ வாரத்தில் ஒரு நாள் அவங்களுக்குன்னு ஒதுக்கி நாம் அந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நாம் சரி பண்ணிட்டோம்னு சொன்னால் அவங்க பாடங்களெல்லாம் சீராக பண்ணுவாங்கன்னு தான் சொல்கிறோம். ஆனால் அங்கே வந்தோம் கூச்சப்படுறாங்க சொல்கிறதுக்கு, பாடம் பண்ணுறதுக்கு கூச்சப்படுறாங்க. ஏன் அந்த கூச்சம் வரணும்?
ஒரு குருவுக்கும் சீடனுக்குமான தொடர்பு என்னன்னா, அவங்க ரெண்டு பேருமே ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அலியும் இல்லை. நான் ஆணாவும் நீங்க பெண்ணாக இருக்கும்போது கூச்சம் வரும். ரெண்டு பேருக்குமே அந்த எண்ணம்ன்றது வரவே கூடாது. அவர் ஆணு, நான் பெண்ணு, நாம் எப்படி அவர்கிட்ட சொல்றது? ஆணுக்கு எனக்கிட்ட சொல்றது ஆணுக்கே கூச்சப்படுறாங்க. அப்போ பெண்களோட நிலை என்ன? அப்போ பாடம் வாங்கினவங்க முதல்ல இந்த பாவனைக்கு முதல்ல வந்துருங்க. நான் ஒரு சீடன் அவ்வளோதான், அவர் குரு அவ்வளோதான், அவர் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, நானும் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அப்படின்னு அந்த கூச்சத்தை நீங்கள் விட்டுட்டு சந்தேகங்களை கேட்டு தெளிவடைஞ்சால் மட்டும்தான் அடுத்தடுத்து நீங்கள் பயணத்தை தொடரவே முடியும். சரிங்களா? சந்தேகத்தோட ரொம்ப நாளைக்கு ட்ராவல் பண்ண முடியாது. அது நமக்கு நம்ம நடக்கிற வழியில் போடக்கூடிய முள்ளாவே மாறிடும். இப்போ சந்தேகம் தெளிதல் வந்து சீடனுக்கு கட்டாயம். யாருக்கிட்ட சாமி சந்தேகம் தெளியலாம்? பக்கத்தில் ஒருத்தர் என்னோட கொஞ்சம் பெரிய பாடம் வாங்கியிருக்காரு, அவரை கேட்டுக்கலாமா? ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அதை தான் பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பாடங்கள் எல்லாருக்கும் ஒரே பாடங்கள் தான் கொடுக்குறோம். ஆனால் அதுலேருந்து வரக்கூடிய வெளித்தன்மை, வெளிப்பாடு, அவுட்புட்டு ஒரே மாதிரி வருமானா? ஒரே மாதிரி வராது. ஏன் சாமி வராது? வந்தா என்ன? ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கிறாங்க. அப்பா மாதிரியே குழந்தை பிறக்குதா? இல்லை அம்மா மாதிரியே குழந்தை பிறக்குதா? அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அந்த குழந்தை பிறந்திருக்குமா? இல்லை. அப்போ அவங்க தான் அதுக்கு சாட்சி. அப்போ அவங்கள மாதிரியெல்லாம் வந்திருக்கணும், வரலையே. வேற யாரோ மாதிரியே வர்றதுக்கு காரணம் என்ன? உள்ளே வந்திருக்கிற பொருள் வேற ஒரு பொருள். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மனதளவுலையும் உடல் அளவுலையும் பக்குவன்றது ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அப்போ பாடம்ன்றதோ எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்தாலும் அனுபவங்கள்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். அதனால் உங்களுக்குள்ளே நீங்கள் ஷேர் பண்ணிக்கவே கூடாது. ஷேர் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கே தொந்தரவாக தான் மாறும். உங்கள் முன்னேற்றத்துக்கு அது எந்த வகையிலையும் உதவ போகிறதே கிடையாது. அப்போ பாடம் வாங்கின எல்லாரும் குருவுங்கிட்ட கேட்டு சந்தேகத்தை தெளிஞ்சிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம போய்கிட்டே இருக்கலாம். சரிங்களா?
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞானமுகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞானமுகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம்.
உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.